சேலம் மாவட்டத்தில் செங்கல் சூளைகள் மேட்டூர், காடையாம்பட்டி, ஓமலூர், வாழப்பாடி, ஆத்தூர், அயோத்தியாப்பட்டணம், பனமரத்துப்பட்டி அனைத்து பகுதிகளிலும் செங்கல் சூளை தொழில் செய்து 10,000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை நடத்தி வருகிறார்கள். கடந்த 3 வருட காலமாக அந்த தொழில் மிகவும் முடக்கப்பட்டு அந்த தொழிலாளர்கள் வாழ்வாதாரமே இழந்து சாப்பாட்டிற்கே வழியில்லாத ஒரு சூழ்நிலை இங்கே சேலம் மாவட்டத்தில் உருவாகி இருக்கிறது. அதற்கு காரணம் சமீப காலமாக புதுக்கோட்டையை சார்ந்த கார்த்திக் என்பவர், அதே போல் மோகன் என்பவர், அரூரை சார்ந்த பரணி என்பவர் செங்கல் சூளை செய்கின்ற அந்த தொழில் செய்கின்றவர்களிடம் நேரடியாக தொலைபேசியிலே பேசி தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் முழுமையாக டெண்டர் எடுத்திருக்கிறோம், முதலமைச்சர் பற்றியும் முதலமைச்சர் குடும்பத்தாரை இழுத்தும் அதே மாதிரி துறை சார்ந்த அமைச்சர்கள், இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர், அதே போல் கனிம வளத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய அதிகாரி நம்ம ஜெயந்தி அவருடைய பெயரை பயன்படுத்தி ஒவ்வொரு லோடுக்கும் ஒரு யூனிட்டுக்கு 600 ரூபா எங்களுக்கு பணம் கொடுத்து தான் நீங்கள் மண் எங்கே இருந்தாலும் நீங்கள் சூளைக்கு மண் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு ஒரு கட்டாயத்தில் அவங்க சொல்கிறாங்க. அப்படி நாங்கள் கொடுக்க முடியாது. எங்களுடைய பட்டா நிலத்திலிருந்து அவர்களுடைய பட்டா நிலத்தில் இருந்து மண் எடுத்து அவர்கள் சூளைக்கு எடுத்து செல்வதற்கு அவர்கள் ஒரு யூனிட்டுக்கு 600 ரூபாய், 4 யூனிட்டுக்கு பார்த்தீங்கன்னா 2400 ரூபா ஒரு லாரியில், ஒரு 4 யூனிட் லாரியில் எடுத்துகிட்டு போனால் அவங்களுக்கு நேரடியாக பணம் கட்டணும்னு சொல்கிறாங்க. இதுக்கு குவாரி லைசன்ஸ், ஒரு குவாரி மண் எடுக்கணும்னா லைசன்ஸும் வாங்கியிருக்காங்க. அந்த லைசன்ஸ் வாங்கி இருப்பவர்களிடத்திலும் இப்படி நீங்கள் பணம் கொடுத்து தான் ஆக வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகிறார்கள். அவர்கள் இப்போ சூளை பண்ணுறவங்க கொடுக்க மறுக்கிறாங்க, இல்லை எங்களால் முடியாது, எங்கள் சூளையில் நாங்கள் பர்மிட் வச்சுருக்கிறோம், நாங்கள் வந்து முறையாக நாங்கள் லைசன்ஸ் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வேணால் முடிஞ்சால் ஓட்டி பாருங்கன்னு சொல்லிட்டு உடனே வந்து சம்பந்தப்பட்ட அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய தாசில்தார், ஆர்ஐ அவர்களிடத்தும் தொலைபேசியில் பேசி அவங்க நேரடியாக வந்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் வந்து இந்த தாசில்தார், இந்த ஆர்ஐ, இந்த ஆர்டிஓ, இந்த கனிம வளத்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அதை வந்து அப்படியே அமுல்படுத்துகிறாங்க. அவங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா லாரி, ஜேசிபி இப்படி பார்த்தீங்கன்னா அந்த மணல் அள்ளுறதுக்கான எந்திரங்கள்லாம் அவங்க சீஸ் பண்ணுறாங்க. ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா பல லட்சம் ரூபாய் போட்டு தான் அவங்க பாவம் அந்த வாங்கி அந்த தொழில் பண்ணுவதற்கான முயற்சியை கடன் வாங்கி பேங்க்கில் லோன் வாங்கி அல்லது ஃபைனான்ஸ் வாங்கி அந்த வண்டியை வாங்கி இவங்க தொழில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்க சீஸ் பண்ணுறாங்க. சீஸ் பண்ணால் அந்த வண்டி வந்து ஒரு 8 மாதம் 10 மாதம் கோர்ட்டுக்கு போய் மறுபடியும் எடுக்கிறதுக்கு செலவாகும். செலவாகி அது வரல அந்த தொழில் முடங்கி போயிருக்கும். அவங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் மீண்டும் அதில் வேலை செய்யக்கூடிய 100-200 தொழிலாளர்கள் ஒரு சூளைக்கு பாதிக்கப்படுறாங்க.
இதை வன்மையாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏற்கனவே அந்த கனிம வளத்துறை சார்ந்த அதிகாரி ஜெயந்தி அவர்களிடம் பல முறை நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்குறோம். அந்த மனுவுக்கு சம்மந்தப்பட்ட அதிகாரி அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கலை. நேரடியாக அந்த அம்மா அவங்க நேரடியாக சொல்கிறாங்க, நாங்கள் அரூர்காரங்களுக்கு அவங்க தான் எடுப்பாங்க, நீங்கள் முடிஞ்சால் ஓட்டுங்க, அவங்கள சரி பண்ணி ஓட்டினா முடிஞ்சால் ஓட்டுங்க, இல்லைன்னா ஓட்டாதீங்க அப்படின்னு நேரடியாக செங்கல் தொழிலாளர்கிட்ட தைரியமாக சொல்கிறாங்க. இதில் முழுமையாக அவங்க பயன்படுத்துறது வந்து அவங்க யாரை பயன்படுத்துகிறாங்கன்னா புதுக்கோட்டைக்காரங்களும் இந்த அரூர்காரங்களும் சேர்ந்து யாரை பயன்படுத்துகிறாங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய துறை அமைச்சர், நம்முடைய பொறுப்பு அமைச்சர் நேரு அவர்கள் மீது குற்றம் சாட்டுறாங்க. அவங்களுக்கு பையனுக்கு நாங்கள் பணம் கொடுத்துட்டோம், அவங்களுடைய இதுக்கு கொடுத்துட்டுங்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் குடும்பத்துக்கு இருக்கிறாங்க, முதலமைச்சர் குடும்பத்துக்கு நாங்கள் பணம் கொடுத்துட்டோன்னு வெளிப்படையாக அவங்க வந்து ஃபோனில் தொலைபேசியில் பேசுகிறாங்க. அதனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் இதில் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு மனு கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி முதலமைச்சருக்கு இந்த மனுவை வந்து நாங்கள் அனுப்புறதுக்கு நாங்கள் ரெஜிஸ்டர் தபால் மூலம் அனுப்புகிறோம். கவர்னருக்கும் நாங்கள் வந்து ரெஜிஸ்டர் தபால் மூலமாக எடுக்கிறோம். நடவடிக்கை எடுக்கலை, அந்த துறை சார்ந்த இந்த கனிம வளத்தை இங்கே இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய செங்கல் சூளை தொழிலாளர்களை பாதுகாக்கவில்லை என்று சொன்னால் எங்களுடைய மதிப்புரிய எங்களுடைய பொதுச் செயலாளர் திருமதி அன்னியாருடைய ஆணையை பெற்று மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நிச்சயமாக சேலம் மாவட்டத்தில் நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த பட்டா நிலத்துல எடுக்காம.